பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏக்னாபுரம் பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அம்மக்களை தவெக தலைவர் நடிகர் விஜய் சந்தித்து போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார். இந்த நிலையில் தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையில் சென்னை மாநகரின் இரண்டாவது பெரிய விமான நிலையம் பரந்தூரில் அமைக்கப்படுவது குறித்து தமிழக அரசு மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டு வருகிறது. மக்களின் வாழ்வாதாரமும் நலன்களும் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையில் தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளுக்கும் பொருளாதார மேம்பாடுகளுக்கும் உறுதுணையாக அமையும் என்பதால் இத்திட்டத்தை செயல்படுத்த முனைந்துள்ளது. இந்திய விமான ஆணையம் மேற்கொண்ட சாத்தியக்கூறு ஆய்வு, டிட்கோவின் விரிவான பகுப்பாய்வு ஆகியவற்றின் அடிப்படையில் கிரீன்ஃபீல்ட் விமான நிலையத்தை மேம்படுத்த பன்னூரை விட பரந்தூர் தளம் மிகவும் பொருத்தமானதாக உருவெடுத்துள்ளது. பரந்தூரில் உள்ள திட்ட தளம் வர இருக்கும் சென்னை பெங்களூரு விரைவு சாலைக்கு அருகில் உள்ளது. இது மற்ற சாலை மற்றும் ரயில் இணைப்பை தவிர தேவையான இடங்களுக்கு எளிதாகவும் குறைந்த செலவிலும் சென்று வர்த்தக இடமாக அமைந்துள்ளது. பன்னூரில் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு குடும்பங்கள் வசிக்கும் நிலையில் பரந்தூரில் ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் மட்டுமே வசிக்கின்றன. பன்னூருடன் ஒப்பிடும் போது விமான செயல்பாடுகளுக்கு மனிதனால் உருவாக்கப்பட்ட தடைகள் பரந்தூரில் குறைவாகவே உள்ளன. பன்னூர் குடியிருப்புகள் மற்றும் தொழிற்சாலைகளுடன் வளர்ச்சியடைந்துள்ளதால் அங்கு கூடுதல் நிலங்கள் கையகப்படுத்துவது கடினம். பரந்தூரில் நிலம் கையகப்படுத்தும் செலவு குறையும். முந்தைய ஆட்சியினரால் பரந்தூர் தேர்வு செய்யப்பட்டது. டெல்லி, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூரு ஆகிய விமான நிலையங்களுடன் ஒப்பிடும்போது சென்னை விமான நிலையம் மிக சிறியதாகும். அடுத்த பத்து ஆண்டுகளில் எட்டு கோடி பேர் பயன்படுத்துவார்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தகவல் தொழில்நுட்ப பூங்கா போல பரந்தூர் விமான நிலையமும் எதிர்கால பொருளாதார புரட்சிக்கு அடித்தளமாக அமையும். திமுக அரசு இப்போது மக்களின் நலன்களை முன்வைத்து திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருகிறது. பரந்தூர் விமான நிலையம் அமைப்பது தொடர்பாக அரசியல் கட்சிகளின் தலைவர்களில் யார் வேண்டுமானாலும் பரந்தூர் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு அவற்றை அரசின் கவனத்துக்கு கொண்டு வரும் பட்சத்தில் நிச்சயம் மக்களின் குறைகளை ஆராய்ந்து மக்கள் நலனை அரசு பாதுகாக்கும். பரந்தூர் பகுதியின் நீர்நிலைகளையும் சீர் செய்வது குறித்து அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவின் பரிந்துரைகளையும் அரசு கவனத்தில் கொள்ளும். விமான நிலையம் தமிழகத்தின் முன்னேற்றத்துக்கு உறுதியாக தேவைப்படும் என்பதால் மக்கள் பாதிக்காத வகையில் அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. வளர்ச்சி ஒருபுறம் என்றாலும் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் முதல்வர் மு க ஸ்டாலின் கவனத்துடன் செயல்படுகிறார். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. பரந்தூர் விமான நிலையம் அமைக்க மாநில அரசு மத்திய அரசு இவ்வளவு திட்டமிடுகிறது என்றால் உள்ளுக்குள் வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என தவெக தலைவர் விஜய் நேரடியாக பரந்தூர் பகுதிக்கு சென்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மீண்டும் ஜி ஸ்கொயர் தொடர்பாக தவெக செய்தி தொடர்பாளர் ஜெகதீசன் தனியார் தொலைக்காட்சியில் பேசுகையில் பன்னூர் கிராமத்தில் தொள்ளாயிரம் ஏக்கர் நிலத்தை ஜி ஸ்கொயர் வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இதனை மறுத்துள்ள ஜி ஸ்கொயர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீசனுக்கு அளித்த குற்றச்சாட்டிற்கு ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் விளக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா பன்னூர், திருப்பந்தியூர் மற்றும் திருமேனிக்குப்பம் ஆகிய கிராமங்களில் எங்கள் ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு எந்த நிலமோ சொத்தோ இல்லை என ஜி ஸ்கொயர் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், எங்கள் வணிக போட்டியாளர்கள் மூலமாகவே பல உண்மைக்கு புறம்பான செய்திகள் பல தளங்களில் பரப்பப்படுகிறது என்று உறுதியாக நம்புகிறோம். இது உங்கள் கட்சி மற்றும் எங்கள் நிறுவனத்தின் நற்பெயரை பொதுமக்களின் பார்வையில் களங்கப்படுத்தக்கூடும். இது போன்ற தவறான தகவல்களை எதிரிகள் தொடர்ந்து பரப்புவதால் அன்புக்குரிய தமிழக வெற்றிக் கழக முன்னணி தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் விழிப்புடன் இருக்குமாறு நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். பன்னூர் கிராமத்தில் மொத்தமே எட்நூறு ஏக்கர் நிலங்கள் மட்டுமே உள்ளன. பன்னூர், திருப்பந்தியூர் மற்றும் திருமேனிக்குப்பம் கிராமங்களில் ஒன்று முதல் நானூத்தி நாற்பது வரை சர்வே எண்கள் உள்ளன. இந்த சர்வே எண்களில் பதிந்துள்ள நில உரிமையாளர்களின் பெயர்களை தமிழ்நாடு அரசு நிலப்பதிவேடு மற்றும் சர்வே போர்டலில் பார்க்க முடியும். பன்னூர் கிராமத்தில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு சொந்தமாக எந்த நிலமும் இல்லை. இதற்கு பிறகும் பன்னூர், திருப்பந்தியூர் மற்றும் திருமேனிக்குப்பம் ஆகிய கிராமங்களில் உள்ள நிலங்கள் எங்கள் ஜி ஸ்கொயர் பெயரிலோ அல்லது எங்கள் நிறுவனத்தை சேர்ந்த யாரேனும் ஒருவரின் பெயரிலோ உள்ளதாக உண்மையான தகவல் அளித்தால் அந்த நிலத்தை நீங்கள் அடையாளம் காட்டும் நபருக்கு இலவசமாக மாற்றிக் கொடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம் என ஜி ஸ்கொயர் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.